வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். இதை இயக்குனவர் யார் அப்படின்னா பி ஆர் பந்துலு அவர்கள். ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற அந்த டைட்டில கேட்ட உடனே இவருக்கு தான்ப்பா அந்த வார்த்தை பொருந்தும் அப்படின்னு நம்ம ஒரு ஆள் சொல்றோம்னா யாரை சொல்லுவோம்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே மாதிரி தான் இயக்குனரும் நினைச்சிருக்காரு. இந்த கதை உங்களுக்கு இல்லாம வேற யாருக்கும் கிடையாது அப்படின்னு பி ஆர் பந்துலு சொன்னதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் ஒத்துக்கிட்டு நடிச்ச படம் இது. இதோட ஹீரோயின் யார் அப்படின்னா அது இன்னும் சிறப்பு, புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள். எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் சேர்ந்து நடித்த முதல் திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். இதற்கு இசையமைச்சது விஸ்வநாதன் ராமமூர்த்தி சகோதரர்கள், அவங்க தான் இசையமைச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைச்ச கடைசி திரைப்படமும் இதுதான். இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா இசையமைச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் அதோட கதை என்ன அப்படின்னு பார்த்தா, அடிமைகளா இருக்கிற ஒரு கூட்டத்துக்கு தலைவரா மருத்துவரான எம்ஜிஆர் மாறுறாரு, கதாநாயகன் மாறுறாரு. இந்த மருத்துவரான கதாநாயகன் இந்த அடிமைகளை எப்படி மீட்டு அவங்க ஊருக்கு கொண்டு போய் சேர்க்கிறாரு, அதுக்கிடையில அவர் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாரு, அவருக்கு காதல் மலருது, காதலியையும் சேர்த்து பத்திரப்படுத்தி கொண்டு போகணும், இத்தனை பிரச்சனைகள் அவர் எப்படி சமாளிக்கிறாரு அப்படிங்கிறது தான் கதை. ரொம்ப ஃப்ளோவா, ரொம்ப அழகா, இன்ட்ரெஸ்டிங்கா இந்த படம் போகும். இந்த படத்துல ரொம்ப முக்கியமா இப்போ வரைக்கும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான வசனங்கள் நிறையா உண்டு. அதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்பியார் அவர்கள் கொள்ளை கூட்ட தலைவரா இருப்பாரு. அவருக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு உரையாடல் நடக்கும். மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா, சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. தோல்வியே சந்திக்காதவன் நான்னு சொல்லுவாரு நம்பியார். எதிரிகளுக்கு தோல்வியை பரிசாக தருபவன் நான் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லுவார். இந்த மாதிரியான டைலாக்ஸ் எல்லாம் நிறைய உண்டு. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா பஞ்ச் டைலாக்ஸ் உள்ள படம்னு சொல்லலாம். விசில் பறக்க தேட்டர்ல எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடின ஒரு படம் அப்படின்னு இது சொல்லலாம். மேற்கொண்டு இதோட பாடல்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் ரீமிக்ஸ் பாடல்கள்னு நம்ம சொல்ற மாதிரி அதோட வரிகளும் சரி, அந்த பாட்டோட டியூனும் சரி, இப்போ சமீபத்திய திரை திரைப்படங்கள்ல நம்ம அடிக்கடி பார்க்க முடியுது, கேட்க முடியுது. நாணமோ இன்னும் நாணமோங்கிற பாடலும் சரி, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் அப்படிங்கிற பாடலும் சரி, இப்படி பாடல்கள்ல இருந்து கதைக்களத்துல இருந்து புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் சேர்ந்து நடித்த படம் அப்படிங்கிற பெருஞ்சிறப்போட இருக்கிறது இந்த படம் ஆயிரத்தில் ஒருவன்.